ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாப்பாக்கு.
இந்த மாதிரி.
ஓகே, ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் அவங்க Tom and Jerry Couples.
ஹாய் guys, நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
இனிமேல் வந்து வீடியோஸ் எல்லாமே ஸ்பெஷலாகவே வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஜெரி?
ஆக்சுவலாக போன விலாகில் பார்த்துருப்பீங்க என்ன விஷயம்ன்ட்டு. போன விலாகில் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு ரிவீல் பண்ணியிருந்தோம். இது என்ன விலாக்னா, அந்த ரிவீல் பண்ணுற விலாகை கொஞ்சம் ஸ்பெஷலாக மாற்றலான்ட்டு ஒரு செலிப்ரேட் பண்ணலாம், உங்களுக்கு ரிவீல் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பெஷலாக அதை ரிவீல் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் போக போகிறோம் ஒரு இடத்துக்கு. அதுதான் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க.
இப்போ ஜெரி வந்து என்னடா இப்படி இருக்காங்கன்னு நினச்சிருப்பீங்க. அப்படின்னு விளாக் ஃபுல்லாக பாருங்கள், அடுத்த லுக்கில் வருவாங்க நினைக்கிறேன்.
நான் ஆமாம்,
என்ன ஜெரி? சரி, அதுக்கு வேணும் வீடியோவில் போயிடலாமா?
ஓகே, உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோவில் போகலாம். ஒரு வழியாக வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து ஜெரிக்கு வந்து மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் மைக் வந்து அவள் போட்டுட்ருக்கா. அந்த என் வாய்ஸும் கேட்கும், அவங்க வாய்ஸும் கேட்டுட்ருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்பேன் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே ஓகே. சிரிச்சா கூட
ஹெட் டவுன், ஹெட் டவுன் பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸ்.
எனக்கு மேக்கப் முடிச்சுட்டு இப்போ டாமுக்கு மேக்கப் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்க போடுற மேக்கப் டாமுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேஸில் ஸ்டேவ் ஆகும், பிடிச்ச மாதிரியே மேக்கப் போடுவாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஓகே, ஒரு வழியாக வந்து கிளம்பியாச்சு. மேக்கப்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப டிலேவாகிடுச்சு. ஏன்னா இங்கே கிளைமேட் வேறு ஒரு பக்கம் ரொம்ப இதுவாக இருக்குது.
அங்கே போய் எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல, ரொம்ப லேட், எல்லாமே லேட்டு. பார்த்துக்கலாம், ஆண்ட வீட்டு வழி.
ஜெரியோட லுக் எப்படி இருக்குன்ட்டு நல்லா பார்த்து சொல்லுங்கள். கீழே இறங்கினதுக்கப்புறம் ஃபுல் லுக் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
ஆக்சுவலாக எப்பயுமே ஒரே மேக்கப் பண்ணுறத விட இந்த மாதிரி மேக்கப் நல்லா இருக்குல்ல, அப்பப்போ ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கப் பண்ணலாம்.
சரி ஓகே, நீ மேக்கப்லாம் பண்ணுறது அப்புறப்பட்ட விஷயம், அதை பற்றி இப்போ பேசுகிறேன். நம்ம எல்லா விளாகில் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம ஸ்பெஷலாக பண்ண போகிறோம் இந்த விஷயத்த. நம்ம வந்து பர்த்டேக்கு, இப்போ என் பர்த்டேக்கு நீ கேக் வெட்டுக்கலாம், உன் பர்த்டேக்கு நான் கேக் வெட்டுக்கலாம், நிறைய செலிப்ரேஷன் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுல்ல. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாப்பாக்கு ஓகேவா செலிப்ரேஷன் பண்ணுறோம்.
இந்த மாதிரி செலப்ரேஷன். ஆக்சுவலாக இதை வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, எல்லாருக்கும் சொல்லி நாங்கள் இதை செலப்ரேட் பண்ணுற விதமாக தான் இந்த விலாக் இருக்கும். எங்களோட ஹாப்பினஸை வந்து செலப்ரேட் பண்ணுற விதமாக தான் இந்த விலாக் இருக்கும். அது உங்கள் கூட ஷேர் பண்ணுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கே இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். போயிட்டு நாங்கள் அங்கே விலாக் கண்டினியூ பண்ணுறோம்.
ஓகே வாங்க.
Okay okay okay.
சும்மா வரணும் பார்த்துருங்க. திங்ஸ்லாம் உள்ளே வச்சிருங்க. ஆ ஒரு நோட்.
ஆக்சுவலாக நாங்கள் பண்ண ரீக்ரியேஷன் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த ரீக்ரியேஷனை நாங்கள் வீட்டிலே மூவியில் வர மாதிரி பண்ணலாம் தான் பார்த்தோம். பட் ஏன் நாங்கள் இதை சூஸ் பண்ணோம், இந்த பிளேஸை சூஸ் பண்ணோம் அப்படின்னா, அவங்க மே மந்த்தே எங்ககிட்ட வந்து ப்ரொமோஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ எந்த இதுவுமே இல்லை, என்னத்துக்கு கொடுக்குறது, எந்த ஒரு செலிப்ரேஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்ட்டாக விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அன்எக்ஸ்பெக்டடாக இந்த மாதிரி நான் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் சரி நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து இந்த செலிப்ரேஷன் பண்ணோம்.
நான் சொல்லும் போது க்ளோஸ் ஆகணும்.
நாங்கள் இந்த கிட்ட ரொம்ப பத்திரப்படுத்தி எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சிட்ருந்தோம் இவ்வளோ நாள். காரணம் என்னென்னா, இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ண கார்டு, ட்ரை பண்ணி பாசிட்டிவ் வந்த கார்டு. ஸோ மெமரபுளாக இருக்கட்டும் அப்படின்ட்டு இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எங்கள் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருந்தோம். உள்ளே வரும்போதே கிராக்கர்ஸ்லாம் வெடித்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. பிளேஸுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. எங்கள் ஷூட்க்கு வந்து இது ஓகேவாக இருந்தனால நான் இதை சூஸ் பண்ணியிருந்தேன். நீங்களே எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். எல்லாருமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எங்களோட ஹாப்பினஸ் எந்த அளவுக்கு இந்த வீடியோவில் இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் இப்படிலாம் நடக்கும், இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. எல்லாமே அன்எக்ஸ்பெக்ட் தான். ஆக்சுவலாக நிறைய பேர் என்கிட்ட வந்து என்னோடய ப்ரெக்னென்சி பற்றி நிறைய விஷயம் கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. அப்கமிங் வீடியோஸில் நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன். நான் எந்த டேட்டில் கன்ஃபார்ம் பண்ணேன், எத்தனை மந்த்து, எங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கேன், எங்கே கன்சல்ட் பண்ணிகிட்ருக்கேன்றது எல்லாத்தையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ரிவீல் பண்ணணும் அப்படின்ட்டு நான் ப்ரெக்னென்ட் ஆன அன்றைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன். நானும் டாமும் சேர்ந்து நிறைய டிஸ்கஷன்லாம் பண்ணியிருந்தோம். அது மாதிரி தான் இப்போயும் நடந்துகிட்ருக்கு. அப்போவே முடிவு பண்ணியிருந்தாலும் லாஸ்ட் டைமில் தான் இதுக்கெல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். சடனாக கரண்ட் வேறு போயிடுச்சு, எங்களால் ஷூட் கண்டினியூ பண்ண முடியல. பாக்கி வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறது மட்டும்தான் இருந்தது. ஏன்னா மீதி ஷூட்ஸ்லாம் நாங்கள் ஓரளவுக்கு எடுத்துட்டோம். கரண்ட் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஏன்னா நான் வேறு வீட்டுக்கு போகணும், நம்ம லாங்கில் இருந்து வந்திருக்கோம் இல்லையா.
கேக் கட் பண்ணலாமே.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அது வித்தகார்த்தி ஒரே வேலை வச்சு.
இது வரைக்கும் நிறைய பர்த்டே, நிறைய ஃபங்க்ஷன்ஸில் நாங்கள் கேக் வெட்டியிருப்போம். இருந்தாலும் இந்த செலப்ரேஷனில் கேக் வெட்டுறது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது எங்களுக்கு. டாம் எனக்கு கேக் ஊட்டிட்டு நெக்ஸ்ட்டு பாப்பா கூட்டுவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. க்யூட்டாக இருந்தது. ஆனால் நான் அதை காமெடியாக மாற்றிட்டேன், ட்ரெஸ் அழுக்கு பண்ணாதடா அப்படின்ட்டு.
ஓகே, ஒரு வழியாக வந்து செலிப்ரேஷன் சூப்பராக முடிஞ்சிச்சு. நம்ம கேமராமேனும் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாமே சிறப்பாக நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க.
எல்லாமே ஆக்சுவலாக எப்படி போக போகுதுன்னு ஒரு பக்கம் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ப்ரிப்பேரே ஆகலை. ஆனால் கடைசி டைம் எல்லாருமே நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எந்தெந்த சீக்வன்ஸ், எந்தெந்த மூமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நல்லாயிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உனக்கு எந்த மூமெண்ட் பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு கேக் சாப்பிட்டது.
இவன் வந்து சாப்பிட்டதுல தாங்க இருப்பான். எனக்கு வந்து ஸ்டார்டிங் உள்ளே வரும்போது கொஞ்சம் என்ன எப்படி போக போகுது ஷூட்லாம் நினச்சிட்டு இருந்தேன்.
எங்களோட பயத்தெல்லாம் எங்களோட கேமராமேன் போக்கிட்டார். பக்காவாக எடுத்து
டக்கு டக்குன்னு எல்லாமே முடிஞ்சுது. எனக்கும் கொஞ்சம் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு.
ஸ்டெயின் இல்லாமல்
ஆமாம், ஏன்னா நிறைய ஷூட் போகும்போது கொஞ்சம் நிறையா அப்படியே சொட்டிங் ஆகும். ஏன்னா எப்படா எப்படி சொல்ல சாட்டிஸ்ஃபைடெலாம் இல்லாமல் போயிடும், முடிக்க முடியலையே அப்படின்ட்டு.
இப்படி ஆகிடும்.
That is full சாட்டிஸ்ஃபைடாக நான் போகிறேன்.
எல்லாமே எடுத்தோம், எல்லாமே நினச்சதெல்லாம் எடுத்துட்டோம். எல்லாமே நினச்சபடி முடிஞ்சிச்சு. டேவே சூப்பராக போச்சு.
எனக்கு வந்து பிடிச்ச மூமெண்ட்னு சொல்லிக்கிட்டா, எனக்கு பிடிச்ச மூமெண்ட் என்ன அப்படின்னா, என்னோட பர்த்டேக்கு நான் கேக் வெட்டிருக்கேன், ஜெரியோட பர்த்டே கேக் வெட்டியிருக்கேன். இன்னைக்கு என்னோட பாப்பாவுக்கு
அதாவது எங்கள் பாப்பா வந்து வரப்போகிறாங்கன்னு சொல்லி இந்த உலகத்துக்கு ரிவீல் பண்ணுறதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறது டாம்க்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
ரொம்ப ஹாப்பி. கரெக்ட், நீ சொல்லிட்டு அதை
இங்கே நினைக்கிறது இங்கே சொல்லும். ஓகே
உண்மையிலேயே அதான் ரொம்ப எங்களுக்கு ஹாப்பி. இந்த விளாக் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறையா விளாக்ஸ் வரும். இவ்வளோ விளாக் வராத காரணம் என்னென்னா இதான் ரீசனு.
ஓகே, இதுக்கப்புறம் நல்லபடியாக வரும்.
எங்களால் வீடியோஸும் போட முடியல தொடர்ந்து.
அதுக்கு முன்னாடி இந்த கடையை சாத்துறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், எல்லாருமே பேக் பண்ணிட்டாங்க. நாங்கள் லாஸ்ட்டாக வந்துட்டுருக்கோம்.
ஓகே, நாங்கள் கிளம்பணும். அதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பில் ஐக்கனை டங்குன்னு.
பாய்.
பாய்.